Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam, TNPSC group exams, TNUSRB இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்கான ஒரு டாபிக், அதாவது தமிழ்நாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா எக்ஸாம்லேயும் உங்களுக்கு ஒன்று இந்தியாவை பற்றி ஒரு கேள்வி வரலாம், இல்லை தமிழ்நாடு பற்றி ஒரு கேள்வி வருது. ஸோ அதுவும் மெயினாக இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்குலாம் கரண்ட் அஃபேரை விட நீங்கள் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே உங்களுக்கு கேட்டாலும் 1 or 2 question கேட்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திட்டம் ஏதாவது கேட்கலாம். மற்றபடி உங்களுக்கு எப்படி கவர் பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மாதிரி சில விஷயங்கள் தமிழ்நாட்டில் என்னென்னலாம் முக்கியம், அதே போல் இந்தியாவில் என்னென்னலாம் முக்கியம், அது மாதிரி உங்களுக்கு வந்து கவர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி படிச்சுக்காங்க. ஸோ அந்த ஆங்கிள் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க புதுசாக இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மார்க் டெஸ்ட் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் MHC TNPSC previous year அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்து அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தின் பரப்பளவு டேஷ் சதுர கிலோமீட்டர்களாகும். 1,30,058 சதுர கிலோமீட்டர்களாகும். தமிழ்நாடு இந்தியாவின் டேஷ் பெரிய மாநிலம், அதாவது எத்தனையாவது பெரிய மாநிலம்? 11வது பெரிய மாநிலம். ஆனால் நீங்கள் நெட்டில் தான் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10ன்னு வரும். பட் வந்து ஸ்கூல் புக்கில் 11வதுன்னு இருக்குது. நீங்கள் இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு இந்தியாவின் 11வது பெரிய மாநிலமாகும். தமிழ்நாடு இந்திய பரப்பில் சுமார் எத்தனை சதவிகிதத்தினை கொண்டுள்ளது? 4%. அதாவது 100% இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4% தமிழ்நாட்டோட அந்த பரப்பளவு. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா சிகரம். மிக உயரமான சிகரம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொட்டபெட்டா சிகரம். கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? போர்க்காட். இந்த கணவாய் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையல. பட் இதெல்லாமே உண்டு. பாலக்காடு, செங்கோட்டை, அச்சன்கோவில் கணவாய் இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை கணவாயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள். கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது?
பெரியார். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது? கடலூர் மாவட்டம். அதிக பரப்பளவில் மாங்க்ரோவ் காடுகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கடலூர். கடலூரில் மெயினாக பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பிச்சாவரம் பகுதி, இங்கே தான் மாங்க்ரோவ் காடுகள் அதிகமாக காணப்படுது. கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம்? தேனி மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம்? தருமபுரி மாவட்டம். அதிக பரப்பளவில் காடுகள் கொண்ட மாவட்டம் தருமபுரி. இதுக்கு இன்னொரு பேர் தகடூர், அது ஓல்டு நேம் தகடூர். இது வந்து தமிழில் கூட கேட்கலாம் உங்களுக்கு, தகடூர்னு அழைக்கப்பட்ட பகுதி எதுன்னு கூட கேட்கலாம். தருமபுரி வந்திருக்கு இந்த கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே காணப்படும் பீடபூமி? கோயம்புத்தூர் பீடபூமி. ஆற்று தீவான ஸ்ரீரங்கம் டேஷ் மற்றும் டேஷ் ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது. கொள்ளிடம் மற்றும் காவிரி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது. ஆற்று தீவான ஸ்ரீரங்கம் எந்த ரெண்டு ஆறுகளுக்கு இடையேன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் மற்றும் காவிரி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், அடிக்கடி வீடியோவில் நானே சொல்லியிருக்கேன். நீலகிரி வரையாடு. இது உங்களுக்கு கேட்கலாம். இந்தியாவுக்கு தான் புலி, சரிங்களா? தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீலகிரி வரையாடு. குஜராத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு 940 கிலோமீட்டர் நீளமுடன் இந்தியாவின் டேஷ் நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது.
மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஜராத் தான் நீளமான கடற்கரை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது மூன்றாவது நீளமான கடற்கரை. ஆனால் நெட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டாவதுன்னு வரும். பட் புக்கில் இருக்க மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது. 2024 படி தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை 38. ஆனால் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லலாம் தற்போதைய தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் 35ன்னு அடிச்சிருப்பீங்க. பட் இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. 2024 படி 38. எதுக்கு நீங்கள் 2023 பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் வந்து போன இயரும் எடுத்திருக்கலாம். ஆனால் 2024 அப்டேட் நான் சொல்லிடுறேன். இப்போதைக்கு 38 மாவட்டங்கள் இருக்குது. இதே போல் ஒரு கொஸ்டின் வந்து டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்தப்ப நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வந்துச்சு. அதாவது உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு பட்டியலில் தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபஸ்ட்டு தான், சரிங்களா? சீனா செகண்ட் போயிடுச்சு. ஆனால் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இந்தியா செகண்டாக இருந்திருக்கும், ஃபஸ்ட்டு சீனாவாக இருந்திருக்கும். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, இல்லை அந்த ஆன்சர் தப்பு தப்புன்னு சொல்லிருந்தீங்க. நான் கேட்ட கொஸ்டின் தற்போது இப்போ வந்து இந்தியா வந்து உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு ஃபஸ்ட்டு இந்தியா தான். அந்த கன்ஃபியூஷனும் வேணாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அப்டேட்டட். ஆழியாறு மற்றும் திருமூர்த்தி அணைகள் இம்மலையின் அடிவாரத்தில் கட்டப்பட்டுள்ளன. ஆனைமலை, ஆழியாறு, திருமூர்த்தி அணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனைமலை அடிவாரத்தில் கட்டப்பட்டுள்ளன. அகத்தியர் மலைகள் மற்றும் தெற்கு கைலாயம் என அழைக்கப்படும் மலை பொதிகை மலை. இந்த கொஸ்டின் உங்களுக்கு தமிழிலே கொடுத்துருப்போம், சரிங்களா? பொதிகை மலையில தான் அகத்தியர் வாழ்ந்தார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இளங்கோவடிகள் எந்த மலையை புகழ்ந்து பாடியிருக்காருன்னா பொதிகை மலையை புகழ்ந்து பாடியிருக்கார். ஸோ தமிழ் கொஸ்டின்லேயே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் நோட்ஸை கூட பாருங்கள். இப்போ இந்த அகத்தியர் மலைகள் தெற்கு கைலாயமும் அதுக்கு பேர் வந்து பொதிகை மலை தான். டேஷ் மலையின் பல பகுதிகள் நீல நிற சாம்பல் கிரானைட் பாறைகளால் உருவானது. ஜவ்வாது மலை. நீல நிற சாம்பல் கிரானைட் பாறைகள் வந்து ஜவ்வாது மலை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கேட்கலாம். ஆறுகள் மற்றும் அது உற்பத்தி ஆகும் இடங்களை பொறுத்துக.
இதுக்குரிய ஆன்சர் இ காவிரி. காவிரி எங்கே வந்து உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கூர்க், கர்நாடகாவில் கூர்க் அப்படிங்கிற பிளேஸில் தான் உற்பத்தி ஆகுது. நெக்ஸ்ட்டு பாலாறு. பாலாறு பார்த்தீங்கன்னா கோலார். பாலார் கோலார், இது வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அது ஒரு டேர்ம் ரிதமாக வருது இல்லையா, அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலார் கோலார் கர்நாடகா தான் இதுவும் உற்பத்தி ஆகக்கூடிய இடம். தென்பெண்ணையாறு இது வந்து நந்திதுர்கா, இதுவும் கர்நாடகா தான். தென்பெண்ணையாரோட ஒரு ஸ்டார்டிங் பிளேஸு கர்நாடகா தான். பட் நம்ம ஊரெல்லாம் அது கடந்து போகுது, தமிழ்நாட்டை கடந்து போய் கலக்குது கடலில். ஆனால் எங்கே முதல்ல உற்பத்தி ஆகுது அதை தான் நான் கேட்டிருக்கேன் பொறுத்துக்களை, அதனால் புரிஞ்சுக்கோங்க. தென்பெண்ணையாறு நந்திதுர்கா கர்நாடகா. வைகை. வைகை பார்த்தீங்கன்னா வருச நாட்டு குன்றுகள், இது தமிழ்நாட்டில் வருச நாட்டு குன்றுகள். தாமிரபரணி. தாமிரபரணி ஆறு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அம்பாசமுத்திரம், தமிழ்நாட்டில் தான் அம்பாசமுத்திரத்தில் ஸ்டார்ட் ஆகுது, உற்பத்தி ஆகுது தாமிரபரணி. உங்களுக்கு இது ஏதாவது இண்டிவிஜுவலாக கூட கேட்கலாம், பட் இண்டிவிஜுவலாக நீங்கள் கரெக்டாக படிச்சுக்காங்க. இது வந்து கேட்டிருக்காங்க, மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விருதுநகர் மாவட்டம். உங்களால் எத்தனை கொஸ்டினுக்கு அட்டன் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது? இது வந்து எல்லாருக்கும் தெரியும், ஈஸியான கொஸ்டின். ஏற்காடு. ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி. மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1969. இது புக்கில் இருக்கக்கூடிய ஆண்டு, அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷனே வேணாம், இதை ஞாபகம் வச்சுக்கலாம். 1969 தான் மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதை பொறுத்துங்க. இதுக்குரிய விடை தான் ஸ்டான்லி நீர்த்தேக்கம். ஸ்டான்லி நீர்த்தேக்கம் சேலம். மேட்டூர் டேம் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் தான் ஸ்டான்லி நீர்த்தேக்கம். அதனால் நீங்கள் குழப்பிக்க வேணாம். ஸோ இது சேலம். தருமபுரி ஓகே, நான் கல்லணை தஞ்சாவூர். சோழர் ஞாபகம் வச்சுக்கலாம். சோழர்கள் ஆட்சி செய்த இடம்லாம் அது தஞ்சாவூர் சைடு தான். அப்போ கல்லணை சோழர் கட்டியது, கரிகால சோழன் கட்டியது, அதனால் தஞ்சாவூர். ஆழியாறு இப்போ தான் பார்த்தோம், ஆனைமலை. மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? CN Annadurai.
மேட்ச் பண்ணுங்கள். மலை, அது இருக்கக்கூடிய இடம் என்னென்ன மலை எங்கே இருக்குது? ஸோ இது நான் டைரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். தருமபுரி தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல்மலை இதெல்லாம் வந்து தருமபுரியில் இருக்கும். வேலூர் ரத்தினமலை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரத்னகிரி மலை, ரத்தினமலை, ஜவ்வாது, ஏலகிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குது. சேலத்தில் சேர்வராயன் குன்றுகள், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள், இது உங்களுக்கு கேட்கலாம், இண்டிவிஜுவலாக கேட்கலாம். சுண்ணாம்பு குன்றுகள் இருக்கக்கூடிய மலை எது அப்படின்னு கேட்கலாம், சேலம். அடுத்து விழுப்புரம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ஒரு எக்ஸாமில், ஞாபகம் வச்சுக்கோங்க. விழுப்புரம் வந்து செஞ்சிமலை, பெரம்பலூர் பச்சைமலை. டேஷ் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகவும் இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியாகவும் உள்ளது. இந்த கொஸ்டின் வந்திருக்கு ஆல்ரெடி எக்ஸாமில். சின்னக்கல்லார் தான் தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி. அப்புறம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியும் சின்னக்கல்லார் தான். ஓகே, நீங்கள் 25 மார்க்ஸ்க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கிற கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.